Iron box. Iron box என்றால் இரும்பு பெட்டி. தமிழில் சொல்ல வேண்டுமென்றால் இரும்பு பெட்டி. அது முற்காலத்தில் இரும்பினால், அதுவும் தகரத்தினால் செய்யப்பட்ட பெட்டியை தான் பயன்படுத்தினார்கள். துணிகளை வைத்துக்கொண்டு ஏதாவது ஒரு விசேஷங்களுக்கு எடுத்து போக வேண்டுமென்றால் போவார்கள். தகரப்பெட்டி, இரும்பு பெட்டி. தற்பொழுது அதெல்லாம் மாறிவிட்டது. எல்லோருக்கும் சூட்கேஸ் என்று. முதலில் ஆரம்ப காலத்தில் மரப்பெட்டி தான். இந்த Iron Box எப்படி இரும்பு பெட்டி, துணிகளை வைத்து அவர்கள் பாதுகாப்புடன் வைத்திருந்தார்கள், பூட்டு வைத்திருந்தார்கள். தற்பொழுது அந்த Iron Box துவைத்த துணிகளை அயன் செய்வதற்கு, அதனுடைய சுருக்கங்களை, துணியின் சுருக்கங்களை விலக்குவதற்கு தீ தேவைப்படுகிறது, உஷ்ணம் தேவைப்படுகிறது, வெப்பம் தேவைப்படுகிறது. அதற்காக அவர்கள் தற்பொழுது மின்சார அயன் பாக்ஸை உபயோகிக்கிறார்கள். ஒவ்வொரு வீட்டிலுமே Iron Box இருக்கிறது. வசதி இல்லாதவர்கள் இது போல கடைகளில் கொடுத்து துணிகளை அயன் பண்ணி வாங்கி உடுத்தி போகிறார்கள். இன்று போகும் வழியில் எல்லாம் ஒரு ஒவ்வொரு தெருவிலுமே இந்த இஸ்திரி பெட்டி வைத்து அதுதான் மூலதனமாக வைத்து அவர்கள் வாழ்க்கையை நடத்துகின்றனர். எனக்கு ஒரு பழைய ஞாபகமும் ஒன்று இருக்கிறது. நான் பள்ளிக்கூடம் முடிந்து கல்லூரி போவதற்கு முன்பு எனது தமையனார் அவருடைய பழைய வெள்ளை பேண்டை கொண்டு வந்து கொடுத்தார். அதை ஆல்ட்ரேஷன் செய்து பயன்படுத்தினேன். அப்பொழுது அதை சுத்தம், அதாவது Iron Box எனக்கு தேவைப்பட்டது. அப்பொழுது அண்ணனிடம் சொன்னேன். அவர் வந்து எனக்கு ஒரு அயன் பாக்ஸும் வாங்கி கொடுத்தார். அது கனமாக இருக்கும்.
கரியை வைத்து சூடுபடுத்தி அப்படி செய்ததுதான். அப்படி நான் பல இடங்களுக்கு சென்ற பொழுதெல்லாம், சிங்கப்பூருக்கு சென்ற பொழுது, குவைத்துக்கு சென்ற பொழுதெல்லாம் இந்த அயன் பாக்ஸை கொண்டு வந்து பயன்படுத்தினேன். இப்பொழுது அதன் மேல் உள்ள ஈர்ப்பு போய்விட்டது. நான் அயன் பாக்ஸை பயன்படுத்துவதே இல்லை. இப்போ வீட்டில் இருப்பவர்கள் பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போகும்பொழுது அவர்கள் இஸ்திரி பண்ணி அனுப்புகிறார்கள். இதெல்லாம் நான் எதற்காக குறிப்பிடுகிறேன் என்றால், தற்பொழுது அது ஒரு தொழிலாக மாறிவிட்டது. அவரவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். தற்பொழுது அவர்களுக்கெல்லாம் பணம் வசதி வந்துவிட்டது. அதனால் என்ன செய்வது? எளிதாக இஸ்திரி பண்ணி கொடுப்பதற்கு ஒரு துணிக்கு பத்து ரூபாய். அவர்களுக்கு எளிதாக பத்து துணியை கொடுத்தால் ஒரு வாரம் ஓடிவிடும். அந்த வகையில்தான் இன்று தெருவெங்கிலும் இஸ்திரி பெட்டி வைத்துள்ளார்கள். அதை தேய்ப்பது என்று சொல்வார்கள். தேய்த்து கொண்டே இருப்பார்கள். சிலரிடம் நான் கேட்டதுண்டு, எங்கே என்றால், என்னுடைய மகள் வீட்டுக்கு சென்ற பொழுது தீனதயாள் நகர் பக்கத்திலே ஒரு நகர் இருக்கிறது. அங்கே ஒருவர் தேய்த்து கொண்டே இருப்பார். அவரிடம் ஒரு முறை பேசினேன். நீங்கள் என்ன இது வந்து நீங்கள் டோபி இனத்தை சேர்ந்தவர்களா என்று கேட்ட பொழுது, இல்லை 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 இல்லை, இந்த எங்கள் மூதாதையர்கள் செய்தார்கள், என் தகப்பனார் செய்தார், நானும் அதை செய்கிறேன். நீங்கள் சரியாக படிக்கவில்லையா? இல்லை, ஆறாவது ஏழாவது வரை தான் படித்தேன், அப்புறம் விட்டுவிட்டேன். இது குடும்பத் தொழிலாக இருப்பதால் தொடர்ந்து நான் செய்கிறேன் என்று சொன்னார். வில்லிவாக்கத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு நகர்தான் அது. எனக்கு பெயர் திடீரென்று ஞாபகம் வரவில்லை. அந்த இடத்தில் அவர்கள் பேசியது எனக்கு ஞாபகம் வருகிறது. ஒரு செய்தியை நாம் எடுத்து பேசும் பொழுது அது சம்பந்தமான நூறு விஷயங்கள் ஞாபகத்துக்கு வருகிறது, வரிசையாக வந்து கொண்டே இருக்கிறது. எப்படி துணியை ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கி வைத்திருக்கிறோமோ அதுபோல நமது மூளையிலும் எல்லா நாம் பார்த்ததையெல்லாம் அங்கே துணிகள் அடுக்கி வைத்திருப்பது போல பதிவாக இருக்கிறது. அதுதான். எனவே இஸ்திரி பெட்டியின் கதை இது இப்படித்தான் தொடங்கியது. Iron Box இரும்பு பெட்டி தான். அது ட்ரங்க் பெட்டியாக மாறியது. இப்போ சூட்கேஸாக மாறிவிட்டது. ஆனாலும் இன்று கடி கனமாக இருக்கும். இரும்பினால் செய்யப்பட்ட பெ அந்த பெட்டி கனமாக இருக்கும். அதனால்தான் அதற்கு பெயரே Iron Box என்று வந்தது. இரும்பு பெட்டி தான் என்று பலவிதமாக வாங்கி இந்த ரயில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு சென்றால் அங்கே இந்த கார்டு இருப்பார். அவருக்கென்று ஒரு அறை இருக்கும். அங்கேயும் மரப்பெட்டி தான் இருக்கும். அவருடைய புத்தகங்கள், அவருடைய அந்த ஆடைகள் வைத்திருப்பார், மாற்று ஆடைகளாக வைத்திருப்பார். அதையெல்லாம் நான் பார்ப்பது உண்டு. ரயிலில் பயணம் செய்பவர்களுக்கு அது தெரியும். அந்த கண்டக்டர் என்று சொல்கிறோமே, அவர்கள் ஒரு பெட்டியை வைத்துக்கொண்டு அதன் மேல் வைத்து பயணம் செய்வார். இதையெல்லாம் பார்ப்பதுதான். இது எல்லாமே அது சம்பந்தமான விஷயங்கள் அனைத்துமே இந்த மரப்பெட்டி Iron Box அதனுடைய தொடக்கம்தான். எனவே நண்பர்களே, உங்கள் வீட்டிலும் நிச்சயமாக Iron Box இருக்கும். வேலைக்கு போகிறவர்கள் இருந்தால், அதுவும் சோம்பல் இருப்பவராக இருந்தால் ஈஸியாக ஒரு பத்து துணியை கொடுத்து அவர் தேய்த்து தருவார், அன்றாடம் செலுத்தலாம். நான் தற்பொழுதெல்லாம் அதெல்லாம் விட்டுவிட்டேன். அப்படியே துவைத்ததை அப்படியே அணிந்து கொண்டு போய்விடுவேன். அதனால்தான் இந்த பதிவே Iron Box எனக்கு ஞாபகம் வந்தது. எனக்கு அண்ணன் வாங்கி கொடுத்தது ஞாபகம் வந்தது. அது தற்பொழுது எங்கே இருக்கிறது என்றே எனக்கே தெரியாது. நான் வைத்திருந்ததெல்லாம் அப்படியே கிடைக்கவில்லை. எல்லாம் மின்சாரத்தினால் இயங்கக்கூடியது தான். காலம் மாற மாற எல்லாமே மாறி போகும் என்பதுதான் உண்மை. இதே அடுத்த ஒரு ரெண்டு மூன்று வருடங்களுக்கு இதை என்னால் பேசுவேனா என்று எனக்கே தெரியாது. ஏனென்றால் மாற்றம் மாற்றம் ஒன்றே மாறாதது. இரும்பு பெட்டியில் தொடங்கி தற்பொழுது மாற்றம் என்ற அளவிற்கு வந்துவிட்டது. நான் தற்பொழுது இந்த ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் அதனுடைய வாசலில் தான் நின்று பேசிக்கொண்டிருக்கிறேன். நான் லைப்ரரிக்காக போகிறேன். ஒரு மூன்று புத்தகங்களை வாங்கி வந்தேன் பெரியார் நகரில். அதை கொடுத்துவிட்டு வேறு புத்தகங்களை வாங்கி கொண்டு வர வேண்டும். வரும் வழியிலே இந்த பதிவை நான் செய்கிறேன். எனவே நண்பர்களே, நீங்கள் அயன் பாக்ஸை பயன்படுத்துகிறீர்களா அல்லது கடையில் கொடுத்து செய்கிறீர்களா என்ப தகவலை எனக்கு தெரிவியுங்கள். பயன்படுத்துகிறீர்களா இல்லையா? இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்று புதன்கிழமை இரவு மணி ஆறு முப்பது.